பைத்தியம் முத்துச்சுன்னா இப்படி தான் சேட்டை பண்ணுமா பைத்தியம்? ஆ, இப்போ டியூப்லைட் போடுமா தம்பி? என்ன பண்ற நீ? நான் யோசிச்சேன், நீ சிங்க பக்கத்தில் போய் எதையோ உருட்டிகிட்டே இருக்கும் போது யோசித்தேன், அம்மா எதையோ தூக்கிட்டு வந்துருப்பான்ட்டு. காமி காமிச்சிட மாட்டேன். எல்லாரும் கேட்காங்க, சுஸ்காவை திட்டிகிட்டே இருக்கீங்க திட்டிகிட்டே இருக்கீங்கங்கல்ல, அந்த திட்டிகிட்டே இருக்கவங்களுக்கு கா காமிப்போம். உனக்கும் நாலு ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருக்காங்கல்ல, சுஸ்காவை திட்டாதீங்க, சுஸ்கா சமத்து பிள்ளை. தம்பி அது எதுக்கு தெரியுமா? இப்படி பிடிச்சி சிங்கு கழுவுறதுக்கு. நான் பார்த்தேன்டா, அப்பல சிங்குக்குள்ளே போய் நின்றுட்டு இருந்தா, ஏதோ பண்ணிட்டு இருந்தா. நான் சிங்குக்குள்ளே பள்ளி பிடிக்க போறேன், கற்பம்பூச்சி பிடிக்க போறேன்னு நினச்சிக்கிட்டேன். இது என்னது சுசுக்கா? உன்னை எவ்வளோ குட் கேர்ள் நினச்சிட்டு இருக்கேன் நான். இல்லைம்மா, நான் எப்போதும் நான் பேட் கேர்ள் தாம்மா அப்படி சொல்லுதியா நீனு? உன் செட்டு எங்க? உன் செட்டுக்காரி எங்க? கேராச்சி எங்க? இல்லை இவ்வளோ கேரா. இதை வச்சுட்டு நான் இப்படி தேய்ச்ச முடியுமா? இப்படி சிங்கு கழுவ முடியுமா? ஆ, பாதி பிச்சாச்சி, கட்டையை பிச்சாச்சி. சோகமாக முகம். கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், தர மாட்டேன், தர மாட்டேன். இல்லை இல்லை, கையில் கொடுத்துடணும்.
சுசுகா பாய் சொல்லு. அண்ணாட்ட பாய் சொல்லு.
சுஸ்கா பாய் சொல்லு.
பாய்.
சே பாய். முழி முழி முழிய முழிய பாரு, முழிய பாரு. இந்த கண்ணு பார்வை தான் பயங்கரமான பார்வை.
பண்ணி சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லடி. இப்படி பண்ணிட்டு
பாய்.
இது காமிக்கணும்னு வளர்ந்துகிட்டே இரு பண்ணி குட்டி.
இந்த மட்டும் சொல்லு.
சிவா.
ஓடி அடியில் ஓடிடு, போட்டு அமுக்கிடுவான்.
ம். ஐ குட்டி. அண்ணால கடிக்க இல்லையோ?
சரி விட்டு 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 போதும்.
அண்ணா கிள்ளி.
ஐயப்பா அடியில் என்ன அடியில் என்ன இருக்கு? பால். இப்போ எடுத்துட்டு வா போ. எல்லாத்துக்கும் உங்கள் அசிஸ்டன்ட் நாங்கள். எடுடி போடி,
பண்ணி குட்டி குட்டி.
உள்ள போய் எடு, போய் எடு எடு, போய் எடுத்துட்டு வா போ. அவனும் வேலை வாங்கிட்டு இருக்க நீ தம்பி. அவளே போ, அவளே போ, அவளே போ, அவளே போ, தள்ளாத. அவளே போய் எடுத்துட்டு வருவா. உனக்கு வேணா நீ போய் எடுத்துட்டு வரணும்.
வா வா வா, good girl, come come.
வெளில வா, வா வா வா, அப்படியா வா.
நம்ம பன்னிக்குட்டி உள்ள மாட்டிக்கிட்டு.
பஞ்சு பிச்சு போட்டுருக்குது. அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு வா கையோட. துண்டை கிடக்கு ஒரு கீழே முக்கில் துண்டு எடுத்துட்டு வா.
ஏம்மா, இவன் விளையாடுற மாதிரியே தெரியல.